பொண்ணு ஒருத்தவங்க அவங்களுக்கு பிடிச்ச ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து என்கிட்ட நன்றி சொல்ல வந்திருந்தாங்க. அதுக்கான ரீசன் அப்படிங்கிறது ரொம்ப வேல்யூவாக இருந்தது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோடைய அப்பா வந்து பயங்கரமான குடி குடிச்சிட்டு குடும்பத்தையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாருன்னு வச்சுங்களேன். இருக்கிற சொத்தெல்லாம் அப்படியே அழிஞ்சிக்கிட்டே வந்து கடனாகி டெய்லி அங்கங்கே எங்கேயாச்சும் கேட்டு கேட்டு குடிக்கிற அளவுக்குலாம் ஆகிட்டார். அப்போ என்கிட்ட அவங்க வந்து சிவியரான ஒரு பேங்க்ரடைட்டிஸ் பிரச்சனை ப்ளஸ் லிவர் டிசார்டர், மஞ்சக்காமலைலாம் இருந்து நான் மெடிசன்ஸ் கொடுத்து அதெல்லாம் சரியானது ஓகே. ஆனால் அதையும் தாண்டி அவர்கிட்ட நான் பேசுனது அதிகம், ரொம்ப அதிகமாக. அவர் எப்பெல்லாம் வராரோ அப்போல்லாம் நான் ரொம்ப அதிகமாக பேசுவேன். நான் எனக்கு என்ன அந்த ஏற்றுக்க முடியல, அந்த குழந்தைங்களோட ஃபியூச்சரை என்னால் எப்படி கஷ்டப்பட போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா அவங்க ஃபேமிலியை நிறைய கஷ்டங்களை சொல்லும்போது நம்ம எப்படியாச்சும் நம்ம ஏதாவது நம்ம பேசுனதுனாலாச்சும் அவர் திருந்திடுவாரா அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் நான் ரொம்ப பேசுவேன். நிறைய வார்த்தைகள் சொன்னதில் நான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் இப்படி குடிக்கிறதுனால உங்கள் குழந்தைங்களோட எதிர்கா எதிர்கால வாழ்க்கை போகுதுங்கிறது விஷயம், அவங்களுடைய எதிர்பார்க்குற வாழ்க்கை வாழ்க்கை அவங்களுக்கு ஒரு பிடிச்ச வாழ்க்கை, அவங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் எதுவுமே கிடைக்காம போக போகுது, உங்கள் லைஃப் அவ்வளோதான், நீங்களே அதை வந்து சுத்தமாக தரமட்டம் ஆக்கிட்டு இருக்கீங்கன்னு ரொம்ப பேசியிருக்கேன் நான். அவர் அதை நினச்சி நினச்சி ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி திருந்திருக்காரு. வந்து இப்போ இந்த கோர்ஸ் அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு பிடிச்ச ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணோடனே அவர் முதல்ல போய் சாருக்கு போய் ஒரு நன்றி சொல்லிட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை தான் அவங்க ஃபேமிலி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நிறையா பேருடைய நிறைய பேர் நினைக்கிறது தான், என்ன குடிக்கிற தானே, நம்ம டெய்லி குடிக்கிறோம் டெய்லி குடிக்கிறோம் டெய்லி குடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி குடிச்சிட்டே போயிட்டுருக்காங்க. ஆனால் அந்த குடினால் டோட்டலாகவே ஒரு குழந்தைங்களுடைய வாழ்க்கை ஜீரோ ஆகுதுன்னா அந்த குடி எவ்வளோ பெரிய ஒரு கேடு கெட்டதுன்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் அது புரி புரிகிறதே இல்லை. ஒரு குழந்தைங்களுடைய ஒரு உணர்வுகளை, ஒரு அவங்களுடைய புரிதலை வந்து எதுவுமே ஏற்றுக்கிறது இல்லை. இப்போ அது என்ன தெரியல, ஒரு மனைவியோடைய புரிதல், ஒரு பெத்த தாய் தகப்பனா தன்னை நம்பி உள்ளவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதே இல்லை. நிறைய பேர் வாழ்க்கையை ஜீரோ ஆக்கிட்டு விட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளை நம்பியிருக்கவங்கள நம்ம அந்த அளவுக்கு கீழே தள்ளி விட்டு போகிறதே வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு துரோகம். உங்களை நம்பி தானே வந்தாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் குடிச்சிட்டு வாழ்க்கையை அழிச்சிட்டு போட்டா போயிட்டா அது என்ன? அது அது மிகப்பெரிய ஒரு உங்கள் குழந்தைங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் உங்கள் பெற்றோருக்கும் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு துரோகமாக தான் நான் பார்க்குறேன். நிறைய பேர்ட்ட நான் அவங்க மட்டும் இல்லை, இப்போ அவர் வந்து என்றைக்கோ ஒரு நாள் சொல்கிறாங்க. நான் அதுக்கப்புறம் எத்தனையோ பேர்ட்ட நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். நான் குடின்னு சொன்னாலே நான் என்னுடைய என்னுடைய என்னை மீறி நான் ஒரு வார்த்தைகளை நான் பேசுவேன். நான் அதில் திருந்தினவங்களும் உண்டு, திருந்தாமல் வரேன் அப்படிங்கிற மாதிரி போனவங்களும் உண்டு. நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஆனால் என்னால் வந்து ஏற்றுக்க முடியல. ஏன்னா அது அந்த லைஃப்பை நினச்சி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒவ்வொரு குடிக்கிற ஒவ்வொருத்தரும் உங்களை நம்பி இருக்கவங்களுடைய லைஃப்பை நீங்கள் இல்லைன்னா என்ன நடக்குங்கிறத யோசிங்க. யோசித்து பார்த்தா புரியும். இல்லை வெளி உலகத்தில் போய் பாருங்கள், எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. அதாவது உன் ஃபுல் அண்ட் ஃபுல் கணவனை நம்பி இருக்கவங்க திடீர்னு பார்த்தா இல்லைன்னா அந்த அந்த மனைவியோட நிலமை, அந்த பெற்றோரோட நிலைமை, அந்த குழந்தையோட நிலைமை யோசிச்சு பாருங்கள், ரொம்ப கஷ்டம். தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்காக, நான் நிறைய பேர் சொல்லணும் ஒரு விஷயத்தை சொல்லுவேன். நான் பெற்ற குழந்தைங்களுக்காகவும் மனைவிக்காகவும் பெற்றோர்களுக்காகவும் திருந்தாத ஒருத்தன் வேறு எதுக்கும் திருந்த மாட்டான். நான் எல்லார்ட்டையும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். அதுக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், அது எடுக்கிறேன்.
பெற்ற குழந்தைய நினச்சி ஒருத்தன் குடிக்கலை அப்படின்னா, குடிக்க பெற்ற குழந்தைய நினச்சி ஒருத்தன் குடிக்காமல் இருக்கானா ஓகே. அதையும் பெற்ற குழந்தைங்களோட உணர்வுகளை மதிக்காமல் அவங்களுடைய வலிகளை தெரியாமல் ஒருத்தன் குடிச்சிட்டு இருக்கான்னா அவன் எந்த காலத்துலையும் திருந்த மாட்டான். ஒன்றும் பண்ண முடியாது. திருந்தணும், இவங்களுக்காக தான் திருந்தணும். இவங்களுக்காக திருந்தலைன்னா ஒன்றும் முடியாது.